அறிஞ்சிருக்காங்க. எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
போடட்டுமா? கோட்டு மேல எல்லாம் ஒண்ணும் இல்ல, சரியா பாரு.
நீ காலி காலி இந்த ஆட்டம்
இப்ப பாருடி.
மூணு. ஐயோ.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா! மசால் வடை மசால் வடைதாயா, அருண் சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
யோ, உங்க அண்ணன் என்ன பஸ்ல என்ன கம்பியை பிடிக்க மாட்டாரோ?
இந்த பஸ்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எந்த பஸ்ல ஏறினா கூட கம்பியை பிடிக்க மாட்டாரு. இவ்வளவு ஏன், அரபா லாரில ஏறினா கூட ஆணி அடிச்ச மாதிரி நடுவுல நின்று எதையும் பிடிக்காம வருவாரு எங்க அண்ணன்.
ஓகே
ஓகே
ஓகேன்னு மெல்ல சொல்ற, நல்ல சத்தமா காதுல கேக்குற மாதிரி அடிச்சு சொல்லு.
ஓகே.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா! மசால் வடை மசால் வடைதாயா. ஓ த்ரீ. என்ன இருக்கு? மிளகா பொடி. என்னடா அனுமார் வால் மாதிரி போய்கிட்டு இருக்கு. வாசலுக்கு வெளியிலையும் போகுது. என்னடா பண்ற?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்? அவன்கிட்ட போய் கேட்டு வந்துரும். அப்ப.